ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி குக்கரில் தான் நான் தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு நல்லா சூடாயிடுச்சு. 50 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு நட்சத்திர பூ சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கி வரட்டும் நல்லா. ஒரு 200 கால் கிலோ பார்த்திங்கன்னா நல்லா பழமாக தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி சீக்கிரம் வதங்குறதுணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி இலை, புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, இது மூணையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி அளந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ அதில் 2 டம்ளர் அரிசி சேர்த்தேன். இப்போ 4 டம்ளர் அரிசி சேர்த்து அளந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நமக்கு கழுவி வச்ச அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் அடிச்சிருச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
பார்க்கும்போதே தெரியும் நல்லா காரசாரமான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நான் மல்லி இலையை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது, சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.